Welcome to Tamil jobfactory. நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து கணிசாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாடு அரசினுடைய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அல்லது மினிமம் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே வந்து போதுமானது. அல்லது டுவெல்த்து டிப்ளமோ டிகிரி எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். டென்த்து குவாலிஃபிகேஷன் அல்லது எயித்தே வந்து போதுமானது தான். குரூப் ஃபோருக்கு ஈக்குவலான சேலரி, எந்த ஒரு எக்ஸாம்ஸ் வந்து கிடையாது. டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான் உங்களுக்கு வந்து வைப்பாங்க. ஸோ இன்டர்வியூ வச்சு உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்கும். ஸ்டார்டிங்லேயே இருபதாயிரம் வரைக்கும் வந்து சேலரி வந்து கிடைக்கும். அது இது வந்து பியூர்லி பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதிகபட்சம் அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் அல்லது ரெஜிஸ்டர்டு போஸ்ட் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி Tamil jobfactory சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோடைய அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். நீங்கள் அப்படின்னா அஃபிஷியலாக உங்கள் கொடுத்துருக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதை பிரிண்ட் அவுட் எடுத்ததுக்கப்புறம் ஒட்டிங்க. அதே மாதிரி உங்களுடைய நேம், உங்களுடைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களுடைய கல்வி தகுதி என்னென்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கல்வி தகுதி மார்க் ஷீட் ஜெராக்ஸ் காப்பி வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மதம் என்ன, கம்யூனிட்டி என்ன, இதில் வந்து பிசிஐ எம்பிசிஐ எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணணும், ஜெராக்ஸ் காப்பி தான் அட்டாச் பண்ணணும். உங்களுடைய மொபைல் நம்பர், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன போஸ்டிங்காக அப்ளை பண்ணுறீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணதுக்கப்புறம் இது கூட கம்பல்சரி உங்களுடைய கல்வி தகுதி டிசி ஜெராக்ஸோ மார்க் ஷீட் ஜெராக்ஸ் ரெண்டுமே அட்டாச் பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி. அதேமாதிரி குடும்ப அட்டை ஜெராக்ஸ் காப்பி, அதாவது ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் காப்பி. அடுத்தது பார்த்தீங்கன்னா முன்னுரிமை சான்று இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைனா இல்லை, அது தேவையில்லை. அதேமாதிரி ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காப்பி, நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த ஜெராக்ஸ் காப்பி. அதேமாதிரி இருபத்தஞ்சி ரூபாய்க்கான போஸ்ட் கவர் ஓட்டுனது, அதாவது ஒரு கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கான போஸ்டிங் அந்த ஸ்டாம்ப்பு ஓட்டின க அதை ஒட்டி நீங்கள் அதையும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு வகையான கேட்டகரியில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து டிரைவர் சேலரி பதினைய பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தி மூணாயிரம் பக்கமாக கிடைக்கும். எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கான லைசன்ஸ் வச்சுருந்தால் போதும். ஸோ இதுவே வந்து போதுமானது. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. எயித்து தான் குவாலிஃபிகேஷன். அடுத்தது அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு. இதுக்கு மூணு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எயித்து தான் குவாலிஃபிகேஷன். பதினேழாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து இருபதாயிரம் பக்கமாக கிடைக்கும். அதே மாதிரி தான் இரவு காவலருக்கும் இதுக்கும் வந்து எயித்து தான் கேட்டிருக்காங்க. தென் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே வந்து போதுமானது. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமானது. தென் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இன சுழற்சி முறைப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்க குறைந்தபட்சம் பதினெட்டு வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும், அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயது. அதே மாதிரி பிசி எம்பிசி முப்பத்தி நாலு வயது, எஸ்சி எஸ்டி முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்பக்கூடிய அட்ரஸ், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து ஒட்டுறதுக்கு முன்னே, அதாவது அனுப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன போஸ்டிங்காக அப்ளை பண்ணுறீங்கிறத நீங்கள் அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக, இரவு காவலராக, ஸோ எதுக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கம்பல்சரி அந்த கவரில் எழுதியிருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. தென் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. இணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, முப்பத்தஞ்சு பார் ஒன் ஏ, மேல ரத வீதி, Thoothukudi six two eight zero zero two அப்படிங்கிற அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான அப்டேட் நியூஸ்க்கு Tamil jobfactory சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Work from home jobs, அதாவது வீட்டிலிருந்தே வேலை செய்ய ஒரு அருமையான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. முன்னணி நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்ய நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க, அதாவது மாணவர்களாக இருக்கிறீங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகளாக இருக்கீங்க, அல்லது வேலை தேடுபவராக வந்து இருக்கீங்க, அல்லது வந்து குறைந்த ஊதியத்தில் வந்து வேலை செய்பவராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டிலிருந்தே வேலை செய்ய ஒரு பார்ட் டைம் ஜாப் தான் இது. இந்த பார்ட் டைம் ஜாப் மூலமாகவே மாதம் வந்து முப்பதாயிரம் வரைக்கும் வந்து உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து தமிழ் வந்து தெரிந்திருந்தாலே வந்து போதுமானது. வேலை வந்து கண்டிப்பாக இவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த வேலை என்ன வேலை, எப்படி வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறத பற்றின உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் கொடுத்துருக்கேன். மாவட்ட வாரியாக வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த மாவட்டமாக இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னாலே போதுமானது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப்பில் நீங்கள் போயிடுவீங்க. அவங்க வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒர்க்கு என்ன ஒர்க்கு அப்படிங்கிறத பற்றின தகவல் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அல்லது நீங்கள் வந்து கேரளாவாக இருக்கீங்க, அல்லது கர்நாடகாவாக இருக்கீங்க, ஆந்திராவாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து தனித்தனியான லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் போயிட்டு அந்த லிங்க்குள்ளே வந்து போங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. Thank you.